ஒரு ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ராப்பர்ட்டி ஓனர்ஸ் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டு வரீங்க. என்ன தெரியுமா? டாக்குமெண்ட் விஷயத்தில் எத்தனை பேர் ஃபார்ம் வந்து லீகல் பின் வச்சுருக்கிறீங்க? எத்தனை பேருக்கு அவங்க ஃபார்ம் வந்து டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு யார் யாருக்கு தெரியும்? இன்றைக்கி வந்து இன்றைக்கி சேல் பண்ணுறக்கூடிய ஃபார்ம்ஸில் லீகல் பின் பார்த்தோம்னா பாதி பேருக்கு டாக்குமெண்ட்டே இருக்காது, ஃபெயிலியர் தான் கடைசியில் போய். நிறைய ஃபார்ம்ஸில் போய் ஃபெயிலியர் ஆகிற காரணம் என்ன தெரியுங்களா? அந்த லீகல் ஒப்பீனியன் அப்படிங்கிற விஷயத்தில் தான். ஸோ இனிமேலும் வந்து நீங்கள் அசால்ட்டாக இருக்காதீங்க. நான் ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரலான்னு இருக்கேன். என்ன தெரியுங்களா? எங்கள் சங்கத்தை சொல்லி இனிமேல் யாராவது ஃபார்ம் விற்கணும் இல்லை இடத்த விற்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க கையில் இருக்க வேண்டியது லீகல் ஒப்பீனியன். அது இருந்துச்சுன்னா தான் நாங்கள் வீடியோவே போடு அப்படின்னு சொல்லிடுவேன். கடைசியில் இவங்க வந்து பார்த்து எல்லாம் பண்ணி அவங்க வந்து லீகல் பார்த்துட்டு ஃபெயிலியர் அப்படின்னு சொல்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம சொத்துல வில்லங்கம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தான் முதல்ல பார்த்து வைக்கணும். அந்த சிஸ்டத்தை வந்து கொண்டு வரலான் இருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி எப்படியோ இனிமேல் வந்து நீங்கள் அசால்ட்டாக இருக்காதீங்க. உங்கள் ஃபார்மில் வந்து என்ன பிரச்சனை, உங்கள் இடத்துல என்ன பிரச்சனைங்கிறத ஈஸி போட்டுக்கோங்க. எஸ்ஆர்ஒய்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் போட்டுங்க. தேவைப்பட்ட மேனவலிஸ் அதுக்கு முன்னாடி லாயர் சொல்கிறாங்களா ஒரு நல்ல